Hello friends, May 18, 2024 இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் 92 ரூபாய் 50 பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு 4 ரூபாயும் 10 கிராமிற்கு 40 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 96 ரூபாய் 50 பைசாவிற்கும் 10 கிராம் 965 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 96,500 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 80 ரூபாயும் 8 கிராமிற்கு 640 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,320 ரூபாய்க்கும் 8 கிராம் 58,560 ரூபாய்க்கும் 10 கிராம் 73,200 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 80 ரூபாயும் 8 கிராமிற்கு 640 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 6,850 ரூபாய்க்கும் 8 கிராம் 54,800 ரூபாய்க்கும் 10 கிராம் 68,500 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.